நிலையில் இன்னைக்கு திருமுருகப் பெருமானும் சபை தலைமை மாமுனி பேராசான் பெருங்கருணை வடிவம் அகத்திய பெருமானும் அற்புதமாக நிகழ்த்திய உரை கேட்டு உரை நிலை கொண்டு இறை நிலை கொண்டு அமர்ந்திருக்கிய எல்லாரும் தருணத்தில் இயல்பில் சூட்சமத்தில் அற்புதமான நேரத்தில் அகத்திய பெருமான் வந்து ஞான சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு வினா அளிக்க விடையளிக்க தயாராக இருக்கும் நிலையில் இன்றைய சிறப்பான காட்சிகளை பார்த்த இப்போ என்ன பேரியா உன் பேர்? முத்துக்குமார். அங்கங்கே உழண்டு வந்து மாறி வந்து மயங்கி வந்து தேடி வந்து சிவசபையை சரணடைஞ்ச நிலையில் கிட்டத்தட்ட ஒரு 5 முறையாக வந்து சபையை அங்கங்கே அங்கங்கே பார்த்து அங்கங்கே கண்டு வந்த நிலையில் சிவசபையை நம்பி நின்ன நிலைக்காக அவருக்கு பட்ட எல்லாருக்கும் உணர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக அவருக்கு இறை உணர்த்தின காட்சிகளை வந்து இன்றைக்கி பிரதானமாக முதல் வினாவாக வச்சு எல்லா சீடர்களும் கண்டதும் உயர் காட்சிகள் தான். இருந்தாலும் அவருக்கு அவர் சொன்னது அவங்க சொன்னது வந்து ரொம்ப உயர்வான காட்சிகளாக தெரிஞ்சதுனால அதை வினாவாக ஞான வினாவோட முதல் வினாவாக அவரையே நம்ம அழைச்சி அந்த வினாக்களை ஒவ்வொன்றாக வரிசைப்படுத்தி அகத்திய பெருமான்கிட்ட சொல்லுங்க. அது சொல்லதுக்கு எந்த எந்த வினாக்களுக்கு சொல்லதுக்கு அனுமதி இருக்கோ அந்த வினாக்களுக்கு அகத்திய பெருமான் பார்த்து விடை சொல்லுவாங்க. பார்த்ததை அப்படி சொல்லணும், கூட்டி குறைச்சி சொல்லக்கூடாது. ஓம் அகத்தீசாய நமக. பையா எல்லாருக்கும் புரியணும்னு இது சொல்லுது. 1 2ன்னு வரிசைப்படுத்தி சொல்லுவோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் வாலை சித்த தேவாய நமக. ஓம் பிரபஞ்ச அகத்திய மகாசிவையை போற்றி, அகத்திய திருவடிகள் போற்றி, வாலை சித்திரை திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. ஐயா, நான் தொடர்ந்து ஒரு 5 முறையாக வந்துக்கிட்டு இருக்கேன். இந்த முறை நான் கோமாதா பூஜையில் கலந்துக்கிட்டு பார்க்கும்போது நிகழ்வாகவே தெரிஞ்சிச்சு. அதாவது ஐயா வாலை சித்தரையா வந்து அகத்தீசாய நம அகத்தீசாய நமன்னு சொல்லிட்டு மலர் தூவையில் ஆகாயத்தில் இருந்து பிரம்மமூர்த்திகள் மலர் தூணதை பார்த்தேன். அம்மையப்பனாக சிவன் பார்வதியும் பார்த்தேன். விஷ்ணுவையும் அந்த பாதாளத்தில் அந்த கடலுக்குள்ள விஷ்ணு பரமாத்மையும் மகாலட்சுமியும் பார்த்தேன். பிரம்மா சரஸ்வதியும் பார்த்தேன்.
முப்பெரும் தேவிகள் மும்மூர்த்திகளை பார்த்து.
மும்மூர்த்தியை பார்த்தேன். அதே மாதிரி எல்லா யுகலோகத்துலையும் ஏகப்பட்ட லோகங்கள் தெரியுது.
ம்
அதுக்கப்புறம் நான் பசுவையும் பார்த்தேன். அந்த கோமாதை பார்த்து கோமாதைக்குள்ளேயும் நிறையா சூட்சமங்கள், நிறையா சித்தர்கள் தேவர்கள் யாகம் வளர்க்குறாங்க, எல்லாமே தெரியுறாங்க, காட்சி தெரியுது. அப்புறம் நின்று பார்க்கும்போது ஐயா ரூபத்துக்குள்ளே அனைத்துமே அடங்கியிருக்குது, உங்கள் ரூபத்துக்குள்ளே அனைத்துமே அடங்கியிருக்குதுன்னு. அப்போ தான் கண்ணை மூடி நானாக தியானத்தை மூழும்போது ஏகப்பட்ட லோகங்கள் தெரியுது, பல்லாயிரம் கோடி யோகம் தெரியுது. ஒவ்வொரு கணங்கள் வந்து வித்தியாசமான தோட்டத்தில் இருக்கிறாங்க.
ம்
அவளை என்னால் சொல்ல முடியல, அவங்க காட்சியை பார்க்கத்தே முடியுது, அது வெளிப்படுத்த முடியாமல் இருக்குன்னு.
ம்
அவங்க கண்களெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பேராற்றல்னா அந்த கரண்ட் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவ்வளோ ஒளி தெரியுது கரண்டில். அது பார்க்கவே உடலில் சிலுக்குது, இதை பண்ணிக்கிட்டு இருக்குது. நல்லா அற்புதமாக காட்சி பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அகத்தியரையும் வாழ சித்திரையையும் பார்க்கல, அவங்களுக்கு மேலே ஒளிவட்டம் தெரிஞ்சிச்சு. வாழ சித்திரையாவுக்கு மேலே வந்து ஒளிவட்டம் வந்து ஊதா வண்ணத்தில் ஒரு பால் மாதிரி சுற்றிக்கிட்டே இருந்துச்சு, கிட்டத்தட்ட ஒரு 2 அடிக்கு மேலே. அதேமாதிரி அகத்தியரையாவில் பொன்னிறமாக இருந்துச்சு, செந்நிறமாக இருந்துச்சு. அதே நான் பார்த்தேன், ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அதை உங்கள்கிட்ட கேட்குறேன். இன்னும் நிறைய காட்சி பார்த்தேன்.
வேறு அபிஷேகம் பண்ணையில் அபிஷேக தீர்த்தத்தில் என்னது விழுந்தது?
அம்மா அபிஷேகம் பண்ணாங்க இந்த விநாயகர் பூஜைக்கு. எல்லா பூலோகத்தில் இருக்க எல்லா தெய்வங்களுக்குமே அந்த அபிஷேகம் சேரானுச்சு.
ம் ஆ
அபிஷேகம் சேரானுச்சு. இங்கே பண்ணுறதெல்லாம் உள்ளே தெரிஞ்சிச்சு. அவங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. அதான் விநாயகர் பெருமான் மட்டும் இல்லை, எல்லா தெய்வங்களும் விக்கிரகங்களுமே ஹாப்பியாக இருந்தாங்க.
ஆ
ஆலயங்கள் பூட்டி இருந்த ஆலயத்துக்குள்ளேயும் இந்த அபிஷேகம் நடந்து பார்த்தேன் நான்.
பகிரப்படுது.
பகிரப்பட்டது. அதில் முக்கியமான பார்த்தீங்கன்னா பாதாள லோகம் இருக்குது. அதுக்குள்ளே வந்து அகத்தியரும் வாழ சித்தரையாவும் நான் எந்த ரூபத்தை நினைக்கிறேனோ அந்த ரூபத்தை உள்ளே போகிறத நான் பார்த்தேன். நான் ஜோதியாகவும் போகிறாங்க, இந்த ரூபத்துலேயும் போகிறாங்க, அந்த ரூபத்துலேயும் போகிறாங்க.
ஆ ம்
உள்ள ஒரு சிவலிங்கம் இருக்குது. சிவலிங்கத்தில் ஏகப்பட்ட சுவடிகள் போட்டிருக்காங்க.
ம்
அதை வந்து அகத்தியரை வந்து பிரிக்கிறாங்க.
ம்
தனித்தனியாக பிரிக்கும் போது அதை ஒன்று சேர்த்து ஐயா சிவமக வாழ சித்தர்கிட்ட கொடுக்குறாங்க. இது எப்படி ஐயா கிடச்சுன்னு பார்க்கும்போது அண்டத்தில் வந்து ஒரு கோல் தெரியுது, ரெட் கலரில் தெரியுது.
ம் ம்
அதுக்குள்ளே கரங்கள் மூலமாக தான் இந்த சுவடிகள் வந்து ஐயா கொடுக்கப்படுது.
ம்
அப்போம்போது வாழ சித்தரையா வந்து வெந்நீர் ஆடை போட்டிருக்காங்க. வெந்நீர் ஆடை போட்டு முந்தாணி ஏற்றி நீங்கள் வாங்குறீங்க.
ம்
அதுக்கப்புறம் கூடவே அகத்திய மாமியார் சூட்சமாகவும் உள்ளே வந்து வந்து போய்கிட்டு இருக்காங்க. அது நல்லா அற்புதமாக தெரிஞ்சிச்சு அப்படின்ட்டு.
ம் ம்
அதுக்கப்புறம் கீழே போகையில் எல்லாமே மூடப்பட்டிருக்குது.
ம்
கீழே பாதாள அது ஒரு பெரிய லோகமாக இருக்கியா என்ன.
ம்
அப்புறம் பூஜை எல்லாம் பண்ணும்போது எல்லா பிரபஞ்சத்திலேயும் உள்ள ஜீவராசிகளும் உங்கள் மேலே வந்து உங்களுக்கு உள்ளே இருந்து மேலே வருது, மேனி ஃபுல்லாக வருது.
ம்
நீங்கள் சங்கில் இருந்து சிவலிங்கத்துக்கு பூஜை பண்ணும்போது அதில் இருந்து எல்லாமே லிங்கத்துக்கு பகிர்ந்து உள்ளே போய் அடக்கமாகுது.
ம்
அடக்கமாகி மறைஞ்சு ஜோதியாகுது. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு வெட்ட வெளி உருவாகுது.
ம்
எதுவுமே இல்லைங்கிறத உணர்த்துறீங்க ஐயா.
ம்
அதை தான் நான் பார்த்தீங்கன்னா நிறைய பற்றி சரி ஞாபகம் இல்லையா, சொல்ல தெரியலையா என்னால்.
ம்.
இதை மட்டும் நான் சொல்லியிருந்துக்கிறேன். இந்த என் நண்பர்கிட்ட சொன்னேன், அவர்கிட்ட அவர் தெரியல, ஆளை காணமையா.
அவர் எங்கே போனார்? நான் அவரை தான் ரெக்கார்டிங் பண்ண சொன்னது, நீர் மறந்து இருவேன்ட்டு அவர் எங்கேயோ போயிட்டார். ஐயா.
இன்னொன்றுயா ஐயா, நீங்கள் சொல்கிற வந்து நம்ம ஒரே இல்லை காதில் கேட்குறோம், கண்களால் பார்க்கணும் ரொம்ப நாள் முயற்சி பண்ணையா. இப்போ தியானத்தை பார்க்கும் கண்ணை மூடி பார்க்கும்போது இந்த புருவ மத்தியிலேருந்து ஒளி வெளியேறுது. அந்த உரை வார்த்தைகள் மூலம் ஒளியாக தெரியுது.
ம் ம்
அதை நான் பார்த்தேயா.
ஆமாம், இங்கே ஓம்ங்கிற சத்தம் வேற வேற பாஷைகளில் அவங்க சப்தமாக மாறுத.
ஆமாம் ஆமாம். அதாவது நிறையா லோகத்தில் நிறையா கண்ட்ரியில் வந்து வேறு பாசைகள்யா.
ஆ
அவங்க வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா தேவாலயத்திலேயே இது பகிர்ந்தப்படுதுயா.
ஆ
மசூதியிலேயுமே இந்த சப்தம் நீங்கள் சொன்னீங்களா, கந்தா போற்றி கடம்பா போற்றின்னு அவங்க பாசையில் போகும்போது எல்லாம் விரக்தியை பார்க்குறாங்க. இது இந்த ஒளி எங்கேருந்து வருதுன்னு பார்க்குறாங்கய்யா.
ம்
அதை நோக்கி பயணிக்கணும்னே முயற்சி பண்ணுறாங்கய்யா.
எல்லா லோகங்கள்லையும் இருந்து
எல்லா லோகங்களிலிருந்து பூலோகத்துலேயும்யா சயின்டிஸ்ட் முறைக்கு வந்து இந்த ஒளியை நோக்கி அமர்ந்து பார்க்குறாங்கய்யா.
ஆ
இங்கே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குய்யா அப்படின்னு சொல்லப்படுதுயா என்று.
ஆ இன்னும் ரொம்ப விஷயங்கள் சொன்னீர், இருந்தாலும்.
ஆமையா.
ஆ
அதாவது பாலைவனத்தில் வந்து நீருக்காக தேடி போகையில் அங்கே நீர் இருக்கியா, வெந்நீர், நல்ல அருமை நன்னீர் இருக்கியா.
ம் ம்
அங்கே இருக்கிற அந்த பாலைவனத்தை மூல தாவரங்கள் எல்லாருமே கல் எல்லாமே உங்கள் மேலே வருதுயா. இங்கே இருக்க தந்தவொன்று அங்கே இருக்குதுயா. எல்லாமே ஆச்சரியப்படுறாங்கய்யா என்று. அதனால சில உயிரினங்கள் இப்போ பலியிட தடுக்கப்படுதுயா.
ம்
உயிரினங்கள் ஆடு மாடு இதெல்லாம் வெட்டுறாங்க இல்லையா, இது எல்லாமே பிற்காலத்தில் மறைஞ்சு எல்லாமே தாவரத்தை ஒன்றா பழகிக்கிறாங்கய்யா.
ம் ம்
தாவரத்துலேருந்து முக்கியமான ஆற்றல் கிடைக்கிது, நம்ம ஏன் அந்த இதை பண்ணோன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தாவரத்தை உண்டு, அதுக்கப்புறம் நீரையும் காற்றையும் சுவாசிக்கிறாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் அந்த மேல்நிலை போகிற முயற்சி நடந்துக்கிட்டு இருக்கியா. எல்லாத்துக்குமே குருவாகவும் ஞான வழிகாட்டியாகவும் உங்கள் ரூபத்தை தெரியுதுயா.
ம் அதான் தர்மயுகம்.
ஆமாய்யா.
சரி, ரொம்ப விஷயங்கள் இன்னும் ரொம்ப விஷயங்கள் பார்த்தீரு, மறந்து வச்சு.
மறந்து போச்சியா தெரியும்.
இருந்தாலும் அகத்திய பெருமானு நீர் பார்த்தாலும் அகத்திய பெருமானுக்கும் தெரியும்.
ஆ
இன்னும் உயர் சூட்சமத்தையெல்லாம் பார்த்துருக்கீரு.
ஆ
பாலைவனங்கள் எல்லாம் ஊற்று பெருக்கெடுக்கு அப்படின்னு சொல்லி.
ஆமையா ஆமையா.
ஆமாம்.
ஐயா, நீருக்காக அந்த ஒட்டகத்தை வதம் செய்வாங்க ஐயா, அந்த ஒட்டகத்தை நீருக்காக.
ஆ
ஆனால் ஐயா உங்களுடைய கருணையால் அந்த உயிர் பாதுகாக்கப்படுதுயா. ஏன்னா பாலைவனத்திலே தண்ணீர் கிடைக்கும் போது அது அந்த ஒட்டகத்தை பண்ண மாட்டேங்கிறாங்கய்யா.
ம்
இப்போ என்ன பார்க்கும்போதுன்னா எல்லா ஜீவராசிகளும் சிவம் இருக்கிறாங்கிற உணர்ந்து அவையெல்லாம் வாழ பிறந்தவை, நம்மால் அழிக்கப்படவை அல்லங்கிற உணர்ந்து எல்லோருமே வாழ்ந்து மடிந்து இரையாகிறாங்கய்யா. தாவரங்களுக்கு எல்லாம் இரையாகிறாங்கய்யா. மனிதன் உண்ண வேண்டிய ஐயா.
இன்னொரு விஷயம் சொன்னீர, இங்கே இது மந்திரம் சொல்லல, பூஜை பண்ணிலேயே எல்லா ஜீவராசிகளும் அப்படியே நின்று கவனிக்குன்னு.
ஆ ஆமையா ஆமையா. அனைத்து ஜீவராசிகளும் தன்னை மறந்து செவி சாய்த்து கேட்குதியா.
ஆ
தாவரம் முதற்கொண்டு இலைகள் சுருங்கி ஐயாவுடைய மந்திர சப்த ஒளியை வந்து கூர்ந்து கவனிக்குதியா.
ஆ
என்று இன்னும் நீர்நிலையில் வாழ்கிற நீந்திர ஜீவராசிகள் மீன் முதற்கொண்டு சைலண்டாக இருக்குதியா, அப்படியே கேட்குதியா.
ம் ம்
இந்த அழகான ஓசை மந்திர ஒளி, இந்த ஒளி பரவுற இடமெல்லாம் ஒரு சாந்தம் உருவாகுதியா.
ம்
அமைதி நிலவுது, சாந்த உருவாதிய எல்லா ஜீவராசியுமே வேட்டையாட மிருகங்கள் கூட அமைதி காக்குதுயா.
ம்.
பொறுமையாக அந்த ஒலியை கேட்டதுக்கு அப்புறம் தான் மனநிலை மாற்றம் உண்டாகுதுயா.
ஆ.
அதுகளுக்கு இந்த பசிங்க உணர்வு மறந்து போகுதுயா.
ஆ.
கொடூர மிருகங்கள் இருக்கு இல்லையா, கொடூர மிருகங்கள் புலி, சிங்கம், சிறுத்தை பசிக்காக சில பிராணி வேட்டையாடும் போது இந்த ஒலி செவியில் போகிற அது பசி மறக்கடிக்கப்படுது.
ஆ. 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 ஆ.
அதுக்காக அது கூட சைலண்டாக அமர்ந்து இந்த ஒலியை கேட்குதுயா.
ம்.
இந்த பைரவர் ஊளை சொல்கிறாங்களா, அது மாதிரி அந்த மிருகங்களுமே சவுண்டு ஒலி எழுப்புதுயா என்று அதை நான் பார்த்தேன் என்று.
ம். ம். ம்.
அப்படியே வனத்திலையும் இதையே மாறி மாறி காட்டுறாங்கய்யா.
ம்.
திடீர்னு வனத்தை காட்டுறாங்க, ஆகாயத்தை காட்டுறாங்க, அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அந்த உங்களுடைய உள்ளுக்குள்ளே ஒரு ஒளி மிகப்பெரிய பேராற்றல், அதை கூர்ந்து கவனிக்கும் போது என்னால் அதை ஜீரணிக்க முடியலை, மயக்க வர மாதிரி இருந்துச்சு.
ஆ.
என்கிட்ட
அந்த ஆற்றலை உள்வாங்க முடியலை.
முடியலை, அது மயக்க வர அப்படியே சைடில் மயங்கிட்டேன் என்கிட்ட.
ஆ.
சில நேரத்தில் உறக்கத்துக்கே போயிட்டேன் நான் அவடுக்க, அதே நான் உணர்ந்தேன் என்கிட்ட.
ஆ. இன்னும் யாவும் வந்து சொல்லலாம். அகத்திய பெருமான் டீ குடிச்சிக்கிட்டு இருக்காங்க, குடிச்சிட்டு சொல்லுவாங்க அவங்க.
அது மாதிரி ஐயா உள்ளே யாரோ பேசுகிறாங்கய்யா.
ஆ.
சிவத்தை உணர்ந்த யாவரும் தவத்தை மேற்கொண்டால் அவனவனுக்குள் உருவாகும் சினம் தானாக மடிந்து விடுங்கிறாங்கய்யா.
ஆ.
இந்த மாதிரி நிறைய இது பேசுகிறாங்கய்யா.
எல்லாருக்கும் அகத்திய பெருமான் இப்போ விளக்கமாக சொல்லுவார்.
ஆமாய்யா, நன்றியா.
இன்றைய சிறப்பான கேள்விகளை கேட்டு சிறப்பு விருந்தினராக முறை முதல்ல சொல்லி அகத்திய பெருமான்கிட்ட நமக்கு கண்ட காட்சியில் எங்களுக்கும் வியப்பாக இருக்குது, எல்லாருக்கும் வியப்பாக இருக்குது.
ஆ சரி.
தொடர் காட்சி இன்னும் கண்ட காட்சியை உங்களுக்கு சொல்ல முடியல.
ஆ
இங்கே கண்ணை மூடின உடனேலாம் காட்சி கிடைச்சது.
முடியலையா, நிறையா இது மறந்துடு. ஆ ஆமாய்யா.
அங்கே திருவண்ணாமலையில் கிடைச்சதா?
இல்லையா, இல்லை அவ்வளோ கிடைக்கலையா.
கிடைச்சதா? எங்கெங்கே போனீர்? எல்லா ஊருக்கும் போனீர், கிடைச்சதா?
ஆ போனையா, இதை தேடி தான் நான் பயணித்தேன்,
கத்தி பார்த்தேரு, கதறி பார்த்தேரு, கிடைச்சதா?
கிடைக்கலையா,
இங்கே வந்து எங்கே என்ன செஞ்சீர்? ஒன்றுமே செய்யலை, சும்மா சும்மா உட்காந்தேரு கிடைக்கி.
எதுவுமே பண்ணலையா, சிவனே இருந்தேன் இங்கே.
அதான் சிவனேன்னு இருக்க போய் தான் சிவனா ஆகி காட்சியெல்லாம் பார்த்துருக்கீரு.
ஆமாய்யா,
இதைத்தான் அகத்திய பெருமான் கத்தி கத்தி கூவி முக்கத்து முக்கோடி தேவர்களும் இறை நூல் வரியாக இறைச்சல் போட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாய்யா,
உங்களை மூலியமாக, உங்களை மாதிரி ஆட்கள் மூலியமாக எதை பிரபஞ்சத்திற்கு உணர்த்த விரும்புதாங்க.
ஆமாய்யா.
அதனால் இங்கே உள்ள ஆற்றலை உங்களுக்கு பிரயோகப்படுத்தி உங்கள்கிட்ட எளிமையாக இருக்கிறவங்ககிட்ட, சாதுவாக அலையுதவங்ககிட்ட, சுற்றி அலையுதவங்க ஒரு நிலையில் ஏதோ ஒரு நிலையில் இருக்குது.
ஆ
இங்கே யாரும் ஏற்ற இறக்கம் கிடையாது. இங்கே அப்பவுமே சொல்லியாச்சு, எல்லாம் பிச்சைக்காரர்கள் தான், நம்மெல்லாம் நான் யாசிப்பவர்கள் தான்.
சரி
பிரபஞ்சத்திட்ட கோட்டு சூட்டு போட்டு யாசகம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஐயா
பல வேடங்கள் போட்டு இறை பிரபஞ்சத்திட்ட யாசகம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஐயா
என்ன நீர் உண்மையிலே அந்த வடிவம் தாங்கி யாசகம் எடுத்துக்கிட்டு இருக்கிறீர்.
சரியா
அதனால் இங்கே ஏற்ற இறக்கங்கள் எதுவும் கிடையாது, எல்லாருமே ஒன்று சமமாக பார்க்கக்கூடிய சபை.
சரி,
அதனால் உங்களை சிறப்பு விருந்தினரில் முத ஆளாக வச்சு நீர் கண்ட காட்சிகளை இறை பிரபஞ்சத்திட்ட அகத்தியிட்ட சமர்ப்பணம் பண்ணி உங்களுக்கு விடை அளிக்க, அதன் மூலம் நாங்களும் எல்லாரும் சில விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு இருக்கோம். உயர் சூட்சமெல்லாம் இன்னும் சொன்னீர், சபை சூட்சமம் மொத்தத்தையும் சொல்லிட்டிய.
நன்றி.
அதை பூரா அகத்திய பெருமான் திருவடியிலே சமர்ப்பணம் போயும்.
சரியா.
எல்லாத்துக்கும் காரணம் இறைவன் தான், இறை பிரபஞ்சம்தான்.
இறைவன்
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
ஜெகதீசாய நமோ நமோ நமக.
ஜெகதீசாய நமோ நமக.
வினவிய வினாக்களுக்கு விடை அளிப்பதற்கு ஆதிரை சூட்சம நூலிலிருந்து அகத்தியன் தயாராய் வைத்திருந்த வார்த்தை பிரயோகத்தை சித்தன் முன்பாக உரைத்து விட்டான் உம்மிடம்.
நமச்சிவாய சிவாய அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை சூட்சம நூலுக்குள் இருந்து அற்புதமாக கூறுகின்ற ஞான உபதேச விளக்க நிலைகள் யாவும் எங்கிருந்தும் எங்கிருந்தும் அவர்கள் கற்றுப்பெறவில்லை. எங்கிருந்தும் அவர்கள் சிவசபையினுடைய சித்தன் உள்ளிட்ட சீடர்கள் யாவரும் இறை சூட்சம நூல் தாங்கிய நூலை உள்ளுக்குள் வைத்து அழகு பார்க்கக்கூடிய அற்புதமான காட்சிகள் பெறுகின்ற சீடர்கள் யாவரும் கற்றுப்பெறவில்லை, தன்னை விட்டதால் பெற்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நம.
அவ்வாறு இவன் உரைத்தவாறு அகத்தியன் கூட சற்று முன் உரைத்தவாறு எங்கெல்லாம் எங்கெங்கெல்லாமோ சென்று எதையெதையோ கண்டு அலைந்து திரிந்து பாடிய பாடல்கள், வாழ்த்து கோஷங்கள், நாமவழிகளெல்லாம் உரைத்து பெறாத அற்புதமான ஆற்றல் கொண்ட இறை ஞான சிவசித்த காட்சிகளை எல்லாம் எளிய நிலையில் ஆற்றல் பெற்ற சபைதனிலிருந்து நீர் எளிய நிலையில் பெற்றாய் என்பதை அகத்தியன் உரைக்கின்றோம்.
நமச்சிவாய அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
இது எதற்காக வழங்கப்பட்டது, எவ்வாறு உள்ளுக்குள் திணிக்கப்பட்டது, அத்தகைய சூட்சமங்கள் எல்லாம் எங்கிருந்து தாரை வார்க்கப்பட்டன உமக்குள் காட்சிகள் எல்லாம் என்பதற்கு ஒரே ஒரு விடை அகத்தியன் கூறிய ஒரு ஒற்றை வார்த்தை. இதுகாரும் அகத்தியன் உரைத்துக் கொண்டிருந்த ஒரு ஒற்றை வார்த்தை உமக்குள் இருந்து சிவசபையை ஏற்றுக்கொண்ட அந்நிலைக்காக தாரை வார்க்கப்பட்டதென்று அகத்தியன் கூறுகின்றோம்.
நம.
பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்ற நாமத்திற்குள் நீர் கூறிய அத்துணை நிலைகளும் அடக்கமாகி இருக்கின்றன என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்றால் இதுதான்.
இவைதான் சபையினுடைய நிகழ்வுகள், சபையில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற அதி உன்னத உயர் சூட்சம நிகழ்வுகள் இவைதான் என்று உன் மூலம், உன்னுடைய திருவாய் மூலம் உரைக்க வைத்த சிவமகா வாலை சித்தன் உன்னை சிறப்பு விருந்தினன் என்றான் அகத்தியன் உரைக்கின்றோம். நீர் சிவசபையினுடைய உயர்நிலை சீடன் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான ஆற்றல் பெற்றவன் சீடன், காட்சிகள் பெறுபவன் சீடன், பெறாதவன் சீடன் அல்ல என்ற நிலை அல்ல. ஒவ்வொருவனுக்குள்ளும் சூட்சமங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இவனுக்கு எதற்காக அத்துணை நிலைகள் சிவமகா வாலை சித்தனுடைய ஆற்றலின் மூலம் வழங்கப்பட்டதெனில், இவன் உரைத்தவாறு அனைவரும் யாசகம் பெற்று கொண்டிருக்கின்றோம். உண்மையில் ஒரு வடிவம் பெற்று இவன் யாசகம் பெற்று கொண்டிருக்கின்றான். அத்தகைய யாசக நிலைக்கு கிடைத்த, அத்தகைய யாசக நிலைக்கு அவனுடைய பயணத்திற்கு கிடைத்த அதி உன்னத உயர் அங்கீகாரம் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவசபையில் அமர வேண்டும், சிவசபையினுடைய பணியை உன்னால் இயன்ற உடல் இயல்பு பணியை ஆற்ற வேண்டும். நீர் சிவசபையினுடைய உண்மையான சீடனாக இருக்கின்ற பொழுது இவன் உரைத்தான், உன் பின்னால் சகடைகள் செல்லும் என்று.
ஓம் அகத்தீசாய நம.
உன் பின்னால் சகடைகள் வருகின்றதோ அல்லவோ, அகத்தியன் உன்னோடு வருவோம் என்று உறுதி கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக அற்புதமாக உயர் சபைதனை ஏற்றுக்கொள்கின்ற உயர் சீடன், உயர் சபைதனை இது உயர் சபைதான் என்று ஏற்றுக்கொள்கின்ற சீடன் உயர் சீடன் என்று அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் முன்பாக அத்துணை நிலைகளும் ஒரு நிலைகளே சிவசபையை பொறுத்தவரை என்று சித்தன் உரைக்கின்ற உரையினுடைய ஊர்ஜித நிலைதனை அகத்தியன் கூறுகின்றோம். இதுகாரும் முன்னால் வந்து நின்றவன் பின்னால் வந்து நின்றவன் சூரசம்கார வேல் பகிர்வுக்கு நாளுக்கு முதல் நாள் வந்தவன் என்ற பாகுபாடு அல்லாது சரண் அடைந்தவனை சிவசபை சரணடையும் என்று அகத்தியன் ஆசி கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வாறு சரணடைந்த சபைதனில் நீர் பெற்ற ஒவ்வொரு காட்சிகளும், நீர் உம்மால் உணர்த்தப்பட்ட ஒவ்வொரு காட்சிகள் யாவும் அற்புதமான உயர்நிலை கொண்ட காட்சிகள். இவன் அபிடேக நிகழ்வுகள் நிகழ்த்துகின்ற பொழுது அத்தனுடைய சங்கினிருந்து செல்கின்ற திரவியத்தின் மூலமாக இவனுக்குள் இருக்கின்ற அத்துணை ஆன்ம நிலைகளும் சிவலிங்கத்திற்குள் அடைந்து அங்கிருந்து வெற்றிடமாக தெரிகின்றது என்கின்ற நிலைதான் பிரபஞ்ச மகாசபையினுடைய சூட்சம நிலை என்று அகத்தியன் கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவனை ஏற்றுக்கொண்ட சீடர்களுக்குள் உள்ளுக்குள் இவன் அபிடேக நிகழ்வு நிகழ்த்துகின்றான். அவரவர்களுக்குள் இருக்கின்ற வேற்று மாற்று நிலைகளை களைகின்றான், கழுவுகின்றான். அங்கங்களை, சரீரங்களை, ஆன்மாவை கழுவி அவர்களை வெற்றிடமாக்குகின்ற பணிதனை சித்தன் ஆற்றுகின்ற நிலை கொண்ட அபிடேகத்தினை நீர் கண்டாய் என்று அகத்தியன் கூறுகிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுபோன்று ஒவ்வொரு நிகழ்வும் பிரபஞ்சத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு ஆன்மாக்களுக்கும் ஒவ்வொரு உயிர்களுக்கும் இங்கிருந்து இறை பகிரப்படுகின்றது என்கின்ற சூட்சமத்தை சிவத்தினுடைய அற்புதமான அத்தகைய அன்ன அபிடேக நிகழ்வினிலெல்லாம் சீடர்கள் கண்டிருக்கின்றார்கள். சிவத்திற்கு இடுகின்ற அன்ன அபிடேகத்திலிருந்து வருகின்ற ஒரு துளி அன்னம் பிரபஞ்ச முழுவதும் அது இரையாக்குகின்றன, இரையாக வழங்கப்படுகின்றன என்னும் சூட்சமத்தினை கண்டார்கள். அந்நிகழ்வின் சூட்சமத்தினை நீ கண்டாய் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய சாய நமக.
கன்னிமூல ஆனைமுகப் பெருமான் இருக்கின்றானே, அவன் அளவில் சிறியவனாக உயரத்தில் குறைய தன்னை விட கீழ் அமர்ந்திருக்கின்றவனாக இருந்த பொழுதும் உருவத்தில் அவன்தான் அண்ட பிரம்மாண்டத்தை ஆளுகின்ற ஆதி சிவமகா வாலைச்சித்தனுடைய சிவசூட்சம நூலினை சிரசில் தாங்கி சபையை தன் நெற்றிச் சுழுமுனையில் வைத்திருக்கின்றான் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய ஆற்றல் பெற்ற கன்னிமூல ஆனைமுகனுடைய பெருவுருவத்தை இச்சீடன் கூட அவனுடைய உறவாளனுடைய விசேட நிலைதனில் கண்டான் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தனும் சீடர்களும் சிவமகா சபையினுடைய ஆற்றலெல்லாம் இச்சீடனை சூழ்ந்திருந்தன. அத்தகைய நதிக்கரைதனில் உறவாளனுடைய அத்தகைய அடக்க நிலைகளுக்குள் இவனுக்கு தெரிந்த காட்சிகளை அனைத்தையும் நீர் கண்டாய் சிவசபையில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு ஆன்மாவும் நற்கதி மோட்சகதி அடைகின்ற அற்புதமான ஆற்றல் சபையிலிருந்துதான் பகிரப்பட்டுக் கொண்டிருக்கின்றன, சபையில் இருந்துதான் கதிமோட்ச நிலைகள் வழங்கப்படுகின்றன என்னும் சூட்சமத்தினையும் கண்டாய். இறை கொடுப்பதும் இறையே, இறைக்கு இரையாவதும் இறை சபையில்தான். இறை கூறுகின்ற உபதேச நிலைகளை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது உலக இறைகளுக்கெல்லாம் இறை கொடுப்பவன் சித்தன்தான் என்கின்ற சூட்சமத்தினை கண்டாய் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே இறை மகா சபையினுடைய அதி உன்னத உயர் சூட்சமம். அற்புத நிலை கொண்ட சபைதனிலே ஏற்றமுற வந்து சித்தனையும் அகத்தியனையும் இன்புற வைத்தவனே இன்புற்று வாழ்க சபைதனில் என்று ஆசி கூறி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.